பாரடி அம்மம்மா போத்தி
போத்தி
சீலன் பிறந்தான் பாரடி
பாலன் பிறந்தான் பாரடி அம்மம்மா தோழி சீலன் பிறந்தான் பாரடி
பாலன் பிறந்தான் பாரடி அம்மம்மா போத்தி சீலன் பிறந்தான் பாரடி என்னங்க இந்த பனிரெண்டு வருடத்தில் அழகாக ஏழு குழந்தை பெற்றது
கண்ணே நிலத்தங்க ஆமாம் ஆறு ஆண் குழந்தையும் பிறந்திருக்கிறது
ஒரே ஒரு பெண் குழந்தை இந்த ஏழு குழந்தைக்கு இன்னைக்கு நல்ல நாள் இன்னைக்கு பெயர் சுட்டு விழா நடத்தணும் ஆமா அதனால நான் பெற்ற அழகு குழந்தை ஆசை குழந்தை முதல் குழந்தை என் தலைச்ச என்னுடைய முதல் பிள்ளைக்கு தனசேகரன்
ஆமாம் உண்மைதான் ஏ. முதல் குழந்தைக்கு ஏ. வாழ்க தனசேகரன் வாழ்க
இரண்டாவது பிள்ளைக்கு ஞானசேகரன் மூன்றாவது பிள்ளைக்கு அதிவீரன் நான்காவது பிள்ளைக்கு ஜெயவீரன் ஐந்தாவது பிள்ளைக்கு சத்தியசீலன் ஆறாவது பிள்ளைக்கு நித்திய குமாரன் இருப்பது கடைசி ஒரே
ஏ. வாழ்க ஏ. வாழ்க ஏ. வாழ்க ஏ. வாழ்க ஏ. குமாரன் வாழ்க கடைசி பொண்ணு
கடைசி பேர் நான் நான் பேர் வைக்கிறேன் நான் பேர் வைக்கிறேன் ஆம்பளை பசங்க தான் நீ தான்
என்ன ஆம்பளை ஆம்பளை பசங்க வைக்கும் போதெல்லாம் என் கம்முன்னு இருந்துட்டு பொம்பளை பொண்ணு வைக்கும் போது மட்டும் மரியாதை
எனக்கு பொம்பளை பொண்ணு ரொம்ப பிடிக்கும்மா ஆ. இந்த மாதிரி பார்த்தா கூட பொம்பளை மாதிரியே
இந்த பொம்பளை பொண்ணு பாரு
ஏய்
இருக்கிறாரு
இந்த- இந்த- இந்த பொண்ணுக்கு எதனா ஒரு பேர்
அது பொண்ணும் பையனும்
அடி வாங்க போற மாதவன்
மிருதன் கருப்பு
ஐயா ஆ.
ஆமா அழகாக இருக்கணும் இங்க பாரு எல்லாரும் வாழையும் எலிவா நோழணும் வாய் வா
நான் பேர் வைக்கிறேன் ஆ ஆ, எல்லார் வாயிலும் எலி வேலையா எங்க போய் நாச்சிக்குத்து ஆ.
ஏய் எலிவா நோழணும் எலிவா நோழணும் ஆ, தமிழ் வேணான்னு
எளிதாக தமிழ் வேணாம் எளிதாக வரணும் காசு கொடுத்தாலும் வரணும் கொடுக்காட்டியும் வரணும் ஆ, அது கூட வரணுமா அம்மா ஆ
எளிதாக வரணும் ஆமா. ஆமா வரணும் சரி ராஜா அழகாக பெயர் தமிழ் பெயர் அனைவருடைய வாயில் நுழையும்படி ஒரு பெயர் வைக்க
சுத்தமான தமிழ் பெயர்
ஆமா
சுத்தமான தமிழ் பெயர் ஏன்னா அந்த
உங்க பெண் பிள்ளைக்கு
ஆமா
காலத்து பேரெல்லாம் அந்த காலத்து இந்த பாட்டிங்களுக்கு சொன்ன வாயில ஒண்ணுமே வராது அந்த காலத்து பேரெல்லாம் சொல்லி பாரு பிரியங்கா சோப்ராய் சொல்ல சொல்லு
வாயில் வராத ஆ, எது அந்த காலத்து பேரு
இப்ப இந்த காலத்து பேரை சொல்ல சொல்லு அந்த பாட்டிக்கு
எப்படி சொல்ல பிரியங்கா சோப்ரா
வராது
டேய் ஏண்டா காவலன்
என்னது இது? ஆ?
அதனால
ஆ.
நேரமாவது
பெயர் வந்துட்டு தமிழ் பெயரா இருக்கணும் எல்லார் வாயிலும் நுழையும்படி அழகான பெயர் சொல்லுவாங்க பெண் பிள்ளைக்கு
பெண் பிள்ளைக்கு பேர் காட்டுமா
ஆமா டேய் காட்டுமாவா வாய மூடுறா போதும்
ஆ ஆ
காட்டுமா காட்டாமா நீங்க கிடக்குற என்னோட பேர் இதெல்லாம்
அதெல்லாம்
ஆ, பிடிக்கலையா உனக்கு பிடிக்கல
ஆ.
பிடிக்கல
பிடிக்கல
வேற பேர் வைடா
பிடிக்கல புது பெயர் காவேரி காவேரி இதெல்லாம் வேண்டாம்
ஆ சரி புது பேர் காவேரி ஆ காவேரி காவேரி
அதெல்லாம் வேணாடா
என்னுடைய மகளுக்கு அழகான பெயர்
ஆ
ஏ
அதிரூபாவதி என்னங்க?
கண்ணே
இந்த பனிரெண்டு வருடத்தில் அழகாக ஏழு குழந்தை பெற்றெடுத்து விட்டேன்.
உண்மைதான்.
இந்த பனிரெண்டு வருடமா நாட்டையும் நாட்டு மக்களையும் காசிராஜன் பார்ப்பது கிடையாது.
ஏ
நாட்டு மக்கள் எல்லாம் தப்பா பேசுவாங்க.
அப்படியா?
ஏன்னா மனைவி மக்களோடு சந்தோஷமாக இருக்கிறாங்க.
ஏ ஏ.
நாடை நாட்டு மக்கள் காசிராஜன் கவனிப்பதே இல்லைன்னு உங்க மேல அவப்பேர் சொல்லுவாங்க அதனால காவலனை எடுத்துக்கொண்டு இந்த நாட்டில் ஏதாவது குறை இருக்கான்னு தேச விசாரணை செய்து விட்டு வாங்க.
உண்மையாவா ஏ ஏ ஏ அப்படியாக.
யாருக்காச்சும் குறை இருந்தா அப்பதான் நமக்கு தெரியும் பிள்ளைகளை கண்ணும் கருத்துமா வளர்ப்பது என்னுடைய கடமை நான் பிள்ளைகளை பார்த்துக்கிறேன் சீக்கிரமா பார்த்துக்கிறேன்.